ஆற்றில் கடந்த சில நாட்களாக பெய்த அந்த வெள்ளத்தின் காரணமாக ஆற்றங்கரையோரம் உள்ள குடிநீர் நீரேற்று நிலையங்கள் அனைத்தும் பழுது ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக திருநெல்வேலி இந்த தாமிரபரணி ஆற்றங்கரையிலிருந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் கிட்டத்தட்ட நான்கு மாவட்டங்களுடைய குடிநீர் ஆதாரம் இந்த தாமிரபரணி ஆறு தான். இந்த ஆற்றங்கரையோரம் உள்ள இந்த குடிநீர் நீரேற்று நிலையங்கள் மூலமாகத்தான் அனைத்து பகுதிகளுக்கும் தினமும் பொதுமக்கள் குடிக்கக்கூடிய அந்த குடிநீரானது சென்று கொண்டிருக்கிறது. இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக அதில் பல குடி குடிநீர் அதாவது கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கான அந்த மோட்டார்களானது பழுது ஏற்பட்டிருக்கிறது. அந்த பைப் லைன்கள் கூட பாலங்கள் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைக்கப்பட்டுள்ள பைப் லைன் பாலங்களும் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நான்கு மாவட்டங்களிலும் மிகப்பெரிய குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று நம்முடைய நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் செய்தி வெளியிட்டிருந்தோம். அது மட்டுமின்றி குடிநீர் வழங்கல் துறையுடைய அதாவது துவாட்போருடைய நிர்வாக இயக்குநர் ஐ ஏ எஸ் அவர்களும், அது மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் உள்ள பொறியாளர்களும் பணியாளர்களும் இங்கு வரவழைக்கப்பட்டு அதனை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக ஆற்றங்கரையில் உள்ள அந்த குடிநீர் நீரேற்று நிலையங்களில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட மோட்டார்களும் கூட்டு குடிநீர் திட்டங்களில் உள்ள அந்த மோட்டார்கள் பைப் லைன்கள் பழுது ஏற்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அதிகாரிகள் முகாமிட்டு அதில் பதினான்கு கூட்டு குடிநீர் திட்டங்கள் மட்டுமே தற்பொழுது சரி செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட வடக்கு அரியநாயகிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் உட்பட பதினான்கு குடிநீர் நீரேற்று நிலையங்கள் சரி செய்யப்பட்டுள்ளது. இன்னும் ஐம்பத்தி ஆறு கூட்டு குடிநீர் திட்டங்களுடைய மோட்டார்கள் அது செல்லக்கூடிய அந்த பைப் லைன்கள் பாதைகள் சீரமைக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படி ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் அந்த குடிநீர் நீரேற்று நிலையங்களானது ஆற்றினுடைய மைய பகுதியில் இருக்கின்றது. ஒரு சில இடங்களில் தண்ணீர் சுழற்சியின் காரணமாகவும் அதிகமான அளவில் சகதி இருப்பதன் காரணமாகவும் அங்கே சென்று பணியாளர்கள் பணி செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளதையும் நாம் பதிவு செய்திருந்தோம். இந்த நிலையில் நேற்று மாலை திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையுடைய செயலருமான செல்வராஜ் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டிருக்கிறார்கள். மேலும் கூடுதலாக பணியாளர்கள் இங்கு வரவழைக்கப்பட்டு விரைவில் இந்த குடிநீர் சரி செய்யும் பணியில் ஈடுபடுவார்கள் என்று அரசு துறை செயலர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட அந்த பகுதிகளையும் நிவாரணப் பணிகள் மீட்பு நிவாரணப் பணிகள் செய்யப்படக்கூடிய அந்த பகுதிகளிலும் நேரடியாக சென்று ஆய்வு செய்வதற்காக தமிழக தலைமைச் செயலர் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்களும் வருகை தருகிறார்கள். அவர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வருகை தந்த பின்னர் முதற்கட்டமாக நாம் இந்த செய்தி வெளியிட்டிருந்த இந்த சீவலப்பேரி கூட்டு தாமிரபரணி ஆற்றங்கரையிலும் உள்ள கூட்டு குடிநீர் திட்ட பணிகள் அந்த மோட்டார்கள் பழுது அடைந்த அந்த பகுதியை தான் முதற்கட்டமாக தமிழக தலைமைச் செயலர் சிவதாஸ் மீனா அவர்களும் பார்வையிட இருக்கிறார்கள். எனவே இந்த செய்தியானது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் நான்கு மாவட்ட மக்களுடைய குடிநீர் ஆதாரம் என்பதன் காரணமாக தமிழக அரசும் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய செய்திக்கு செவிசாய்த்து இந்த பணிகளை மேற்கொள்வது பொதுமக்களிடையே வரவேற்பு பெற்றிருக்கிறது.
தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய குடிநீர் நீரேற்று நிலையங்கள் பழுதடைந்திருப்பதாக நமது நியூஸ் செவன் தமிழில் செய்தி வெளியாகியிருந்த சூழலில் அதன் எதிரொலியாக அமைச்சர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். நிலவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.